அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் அப்படின்னு வந்துட்டாவே பெரும்பாலும் ஜோதிடர்கள் முன்னோர்கள் செய்த கர்ம வினையை சுட்டிக்காட்டி இந்த ஜாதகம் பித்ரு தோஷம் உடைய ஜாதகம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொன்னாலும் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதுதான் இன்றைக்கி தலைப்பு. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தாலும், ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்து அதிபதி ராகு கேதுவோடு இணைந்தாலும், அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் நீச்சமானாலும், உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் ராகுவோடு இணைந்தாலும், உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்களில் சூரியன் மறைந்தாலும், உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு நான்காம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் சேர்ந்தாலும் இது பித்ருதோஷம். இந்த பித்ருதோஷத்துக்கு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னாக்கா திலஹோமம். இந்த திலஹோமம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே திலஹோமம் செய்யணும். ஒரு திலஹோமம் செய்யணும் அப்படின்னாக்கா அந்த குடும்பத்தை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் ஆண் வாரிசும், அப்பாவோட கூட பிறந்த அண்ணன் தம்பி அவங்களுடைய ஆண் வாரிசுகளும், தம்பியோட கூட பிறந்த ஆண் வாரிசுகளும், இப்படி எல்லா ஆண் வாரிசுகளுமே இந்த ஹோமத்தில் கண்டிப்பாக கலந்துக்கணும். அப்போ பித்ருதோஷத்துக்கு திலஹோமம் அப்படிங்கிறது குறிப்பிடுறது உண்டு. சரி, திலஹோமம் பண்ணதுக்கு அப்புறமும் சில பேர்களுக்கு தொடர்ந்து கஷ்டங்கள், தடைகள், தாமதங்கள் வருது. இப்போ இதுக்கு வழிபாட்டு முறைகள் நிறைய இருக்குது.
தொடர்ந்து உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலில் அமாவாசை அன்னைக்கு சுத்தமான நல்லெண்ணெயில் அபிஷேகம் பண்ணுங்கள். சிவனுக்கு நல்லெண்ணெயில் அபிஷேகம் பண்ணிவிட்டு பால் அபிஷேகம் செய்து அதுக்கப்புறம் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானமும் குடிக்கிறதுக்கு தண்ணியும் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய முன்னோர்கள் செய்த பித்ருதோஷம் என்பது கட்டாயம் விலகும். அடுத்தது வருஷத்துக்கு ஒரு முறை புரட்டாசி மாதமோ ஐப்பசி மாதமோ அல்லது தை மாதமோ ஏதோ ஒரு அமாவாசை நாளில் கடற்கரையில் நீராடி உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து அன்னதானம் செய்தாலும் பித்ருதோஷம் அப்படிங்கிறது கட்டாயமாக விலகும். அடுத்தது ஒவ்வொரு அமாவாசைக்கும் அடுத்தது வியாதி பாத நாளிலும் தொடர்ந்து நீங்கள் அன்னதானம் கொடுக்கறதும், அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் சதய நட்சத்திரம் வரும் நாளில் கோதுமையை கொஞ்சம் ஊற வச்சு இந்த கோதுமையை புறாக்களுக்கு நீங்கள் உணவாக அளித்தால் உங்கள் வம்சத்தில் வந்த பித்ருக்கள் தோஷம் என்பது நிச்சயமாக விலகும். அப்போ உங்கள் குடும்பத்தில் இருக்கும் சுபகாரியங்கள் தடைகள் விலகி வெற்றி என்பது கட்டாயம் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.